சுரேஷின் மனைவி ரம்யா. வெளியுலகிற்கு அவள் ஒரு தேவதை. உறவினர்கள் முன்னிலையிலும் அக்கம்பக்கத்தினரிடமும் தன் மாமியார் சரஸ்வதியை மிக உயர்வாக பேசுவாள். எங்க அத்தை என் அம்மா மாதிரி என்று சொல்லி அனைவரையும் நம்ப வைப்பாள். ஆனால் சுரேஷ் வேலைக்குச் சென்ற பிறகு வீட்டின் கதவுகள் மூடினால் ரம்யாவின் உண்மையான முகம் வெளிப்படும். சரஸ்வதியை தரையில் அமர வைப்பது, அவருக்கு பழைய உணவை கொடுப்பது, வார்த்தைகளால் காயப்படுத்துவது என அவரை சித்திரவதை செய்து வந்தாள். சரஸ்வதி தன் மகனின் குடும்ப நிம்மதிக்காக எதையும் வெளியே சொல்லாமல் சகித்துக் கொண்டார். ஒருநாள் சுரேஷ் அலுவலகத்திற்குச் செல்வதாகச் சொல்லிவிட்டு ஒரு முக்கியமான கோப்பை மறந்துவிட்டதால் பாதியிலேயே வீட்டிற்கு திரும்பினான். வீட்டிற்குள் நுழையும் போது சமையலறையில் இருந்து ரம்யாவின் கத்தல் சத்தம் கேட்டது. இந்த வயசான காலத்துல எதுக்கு இவ்வளவு தீனி? ஒழுங்கா ஓரமா போய் உட்காரு என்று சொல்லி கையில் இருந்த தட்டை பிடுங்கி எறிந்தாள் ரம்யா. அந்த தட்டு சரஸ்வதியின் காலில் பட்டு இரத்தம் கசிந்தது. இதைப் பார்த்த சுரேஷ் அதிர்ச்சியில் உறைந்து போனான். சுரேஷ் ஆக்ரோஷமாக உள்ளே நுழைந்தான். ரம்யா, இதுதான் உன்னுடைய உண்மையான முகமா? இத்தனை நாள் என்னையும் இந்த ஊரையும் ஏமாத்திட்டு இருந்தியா? என் அம்மாவையே கை நீட்டி அடிக்க பாக்குறியா? இப்போதே இந்த வீட்டை விட்டு வெளியே போ என்று கத்தி அவளது கையை பிடித்து வெளியே இழுக்க முயன்றான். ரம்யா பயத்தில் நடுங்கிப் போய் நின்றாள். அப்போது சரஸ்வதி குறுக்கிட்டு சுரேஷின் கையை பிடித்தார். வேண்டாம் சுரேஷ், அவளை எதுவும் செய்யாதே. அவளுக்கு என் மேல கோபம் இல்லை, தான் நினைச்ச மாதிரி வாழ்க்கை அமையலையோங்கிற ஒரு சின்ன விரக்திதான். அவளும் ஒரு அம்மாவாகும்போது இதை புரிஞ்சுப்பா. இப்ப நீ அவளை துரத்தினா உன் குழந்தைக்கும் அவளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? அவளுக்கு அன்புதான் தேவை, தண்டனை இல்லை என்றார். தன் மீது இவ்வளவு கொடுமை செய்த பிறகும் தனக்காக பரிந்து பேசும் மாமியாரைக் கண்டு ரம்யா நிலைகுலைந்து போனாள். தன் நடிப்பை விட மாமியாரின் உண்மை அன்பு எவ்வளவு வலிமையானது என்பதை உணர்ந்தாள். சரஸ்வதியின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டாள். அன்று முதல் அந்த வீட்டில் நடிப்பு மறைந்து உண்மையான பாசம் மலர்ந்தது. நீதி. பழிவாங்குவதை விட மன்னிப்பே ஒருவரை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. உண்மை அன்பு எப்போதும் வெல்லும்.